முரசே மிளங்குன்றமா திண்டுக்கல் திருப்பணும்டாமா சரி அந்த மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் அதனால் என்ன ரெஸ்பான் சொல்லி அங்கே ஆர்டர் போட்டேன் உங்களுக்கு மேலேருந்து உங்களை ரெஸ்பாண்டர் வரலாம் அவங்க சார் நான் ரெஸ்பாண்ட் வந்துருக்கேன் சார் அவன் நாடு போயிருக்கான் நாளைக்கு நைட்டு தான் வருவான் வந்தோன்னு நானே ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணி ஒன்று போங்க அப்படி சொல்லி அனுப்பிச்சிட்டாரு அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துவிட்டேன் தலைவரை பார்த்து ஃபாதரை பார்த்தேன் நான் அரெஸ்ட் பண்ண போய் சொல்கிறது நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனருக்கு ரெடியாக உடனே பிடிச்சி குளிச்சிச்சு ரெடி கிளம்பிட்டேன் எனக்கு ஃபர்ஸ்ட்டு ஜெயிலில் தான் எப்போவுமே வந்து சிறைக்கு வந்து நைட்டில் நடக்கக்கூடாது ஆனால் என்னை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட் ஒரு நைட்டாக ஏழு கூட்டு போய் உள்ளே போகிறான் எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கும் பத்து மாதிரி ரெண்டு மாதிரி இருட்டார் இருக்கு போவேன் கைதிகள்லாம் அங்கே அடைச்சி வச்சுருக்காங்கல்ல ஒருத்தங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க இருப்பாங்க ஒரே சவுண்டு மத்திய சில சில கடைசி பிளாக் நைன்த்து பிளாக் அங்கே யாரை அடைச்சி வச்சுருந்தாங்கன்னா அந்த தொழுநோய்கள் அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்கிறாங்க ஏன்னா ஒரு பஞ்சு இந்த ரத்தம் எல்லாம் சி எல்லாம் செத்துல இருக்குது அவன் வரிசையாக ஒருத்த பதினோரு ரூம்ஸ் அதில் ஒரு தாராளமாக தான் பிடிக்கிறனால ஒருத்தர் ரெண்டு பேர் தான் படிக்கலாம் ஒரு ரூம்லேயும் ஒம்பது பேர் பத்து பேர் படுத்துரு படுத்துருக்காங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க நான் உள்ளே போனேன் போனவுன்னு தெரியாமல் இருக்கில் ஒருத்தர் மீஸ்ட கையை யாருன்னு பார்த்தா வீரமணி ஓ தம்பி தம்பி முடிச்சாருண்ணா சாரிண்ணா நீ ஆமா தான் கூப்பிடாரு அந்த சென்னை சிறைச்சாலை மருத்துவ பொறுத்த வரைக்கும் என்னன்னா வித்யாசாகர்னு ஒரு சூப்பரண்ட் இருக்கல அந்த சூப்பரன் வந்து பச்சபாஸ் காலேஜ் ட்ரஸ்ட்ல எலெக்ஷன் நிற்கிறாரு அப்போ வந்து என் வி என் சோமுன்னு திமுக அவர் அவர் ஏழு ஜெயிச்சிட்டாரு அதுல அவரு கோவம் அது மிசா ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபா செலவு ஒரு ஃபேன் போட்டு கொடுக்கணும் பெட் கொடுக்கணும் கொசு வரை கொடுக்கணும் பேஸ்ட் கொடுக்கணும் ப்ரஷும் கொடுக்கணும் எல்லா எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு ஆனால் எந்த வசதியும் கிடையாது ஒன்பது பேர் வருஷையாக பிள்ளைக்க வச்சுருக்காங்க யூரீனுக்கு விற்பான புடிதண்ணீர் விற்பானு பக்கத்து பக்கத்துக்கு இருக்கும் அந்த மாதிரி அது சில யூரியன் பாஸ் ஆகி பிள்ளாயி வழிவோம் ஏன் ஒன்பது தான் கொஞ்சம் ஒம்பது மணி ஊருன்னு போகிறதில்ல அது அவருது டாக்லெட்டில் காலையில் தான் எழுச்சி ரெண்டு மூணு இருக்கும் அது ஒரு பத்து நிமிஷம் திறப்பாங்க அதுக்குள்ளே அந்த மூலக்கூறம் போயிடணும் அந்த மாதிரிலாம் குடும்பம் இருந்துச்சு நைட்டில் ஒரு எட்டு மணிக்கு முப்பது மணிக்கு வருவாங்க ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் வருவாங்க அது ஆயுள் கைதி இருக்காங்களா அவங்கள வச்சு அடிக்க வைப்பாங்க ஓப்பா பத்து பத்தாம் கூப்பிட்டு அதில் பேர் வருவாங்க அடி எங்களுக்கு சொத்தை கேட்கும் நாங்கள் நம்பரில் இருக்கோம் அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயந்துகிட்டு எழுதி கொடுத்துரு நான் கஷி விட்டு விளைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க ஒரு அஞ்சாறு பேர் எழுதி கொடுத்துருக்காங்க பயில் பயிர் அடி அடி தாங்க முடியாமல் நாங்களாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம் வீரே போனாலும் நாங்கள் வந்து போன முடியாமல் சொல்லிட்டோம் மிஸ்ஸா ஆமா மெயின்டெனன்ஸ் ஆஃப் இன்டர்னல் செக்யூரிட்டி அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம் அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார் ஜெயிலில் இருக்கிற எங்கள் குடும்பத்தெல்லாம் பார்க்கணும் கைதிகளை பார்க்கணும் அலோவ் பண்ணினா நாங்கள் ஜெயில் வாசல் வந்து உணவாக போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார் பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க இன்ட்ரூவ் கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க தலைவர் தான் பார்க்க மாட்டேன்ட்டார் கட்சிக்காரனால் எவ்வளோ பேர் இருக்கான் என் பிள்ளையா பார்க்குறேன் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன் அவங்களெல்லாம் அலோவ் பண்ணுங்க பண்ண பிறகு நான் பார்க்குறேன் அப்படி எல்லோரும் பார்த்த போகிறதா என்ன பார்த்தாரு அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன் ஃபுல் கேஷ் ஷர்ட் போட்டு காய உடம்புல காயும் காயும் சேர்த்தான் விஷய தான் அது சூப்பரன்டே சொல்லி அனுப்புகிறாரு மேலே கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது ஃபுல் கேஷ் ஷர்ட்டை போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கேஷ் ஷர்ட்டை போட்டு சொன்னார் அப்போ தலைவர் பிறந்தாலும் தலைவர் புரிஞ்சுக்கிட்டாரு ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான் ஒன் ஒன் இயர் இவ்வளோ இருக்குதுங்க ஒன் இயர் தான் வெளியில் வந்த பிறகு நாங்களாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் கமிஷன் ஒன்று போட்டாங்க அதில் போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் எல்லாம் பதிவாக இருக்குது நான் எண்பத்தொம்பிஹி உள்ளே போகும்போது தலைவர் சேமாக இருக்காரு அப்போ நான் இதுவெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அசம்பிளியில் இதே மாதிரி தான் ஒரு காரணம் இல்லாமல் ஒரு ஃபேப்ரிகேட்டட் கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க நானும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கேன் இதில்